சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியை சற்று செவி கொடுத்து நீ கேட்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால் உனக்கு ஒரு பிரச்சனை வரப்போகிறது. அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற சில பிரச்சனைகளை எல்லாம் என்னவென்று நீ தெரியாமல் இருப்பது உனக்குத்தான் மேலும் மேலும் சங்கடங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கான பிரச்சனைகள் வரும்பொழுது நீ இந்த அப்பாவை நாடி வந்து விடுகிறாய் அல்லவா? சாயப்பா, எனக்கு பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையாக இருக்கிறது, என் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை என்னால் இதுவரை புரிந்து கொள்ள முடியவில்லையே. எந்த விஷயம் நடந்தாலும் அதிலிருந்து உனக்கு ஒரு நல்ல முடிவும் கிடைக்கவில்லை. இக்கட்டான இந்த சூழ்நிலையிலிருந்து என்னை மீட்டெடுத்து விடுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் என் என் அப்பா என்று என்னிடத்திலேயே நீ வேண்டுதல் வைத்தாய் அல்லவா? இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எதுவுமே நடக்கவில்லை. உனக்கான தீர்வுகள் கிடைக்கும் என்ற நேரத்தில் எல்லா பிரச்சனைகள் தான் அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. எனக்காக ஒரு நல்ல வழியை காட்டுங்கள் என்று நீ என்னிடத்தில் கேட்பதையெல்லாம் எனக்கு தெரியாமல் இல்லை. இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற இத்தனை விஷயங்களும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால் தான் வருகிறது. இந்த விஷயத்தை நான் உனக்கு சொன்னவுடன் உன் மனதிற்குள் எந்த அளவிற்கு கலக்கத்தை உனக்கு ஏற்படுத்தி இருக்கும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த தருணத்திலும் நீ உன் வாழ்க்கையை மீட்டெடுக்கத்தான் போராடி கொண்டிருக்கின்றாய். குறிப்பாக உன் இல்லத்தில் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால் இந்த பிரச்சனைகள் நடக்கிறது என்றால் சற்றென்று நீ அவர்கள் யார் என்று கண்டுபிடித்து நீயாக சுதாரித்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, குடும்பத்தில் இருக்கின்ற நபரை திடீரென்று உன்னால் திரித்துவிட முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் உடனடியாக அவர்களிடத்திலிருந்து உன்னால் பெற்றுக்கொள்ளவும் முடியாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள அதற்கான கால அவகாசமும் அங்கே தேவைப்படுகிறது. என் அன்பு குழந்தையே, இந்த அப்பா சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை சுலபமாக எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நடத்தி கொடுப்பது இல்லை. இந்த அப்பா என்று உனக்கு எந்த ஒரு உண்மைகளையும் சொல்லிவிடுவதும் இல்லை. ஏனென்றால் அதையெல்லாம் உடனடியாக நீ தெரிந்து கொண்டால் நீ பயந்து விடுவாய். என் அன்பு குழந்தையே, பதற்றமும் அடைந்து விடுவாய். என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் தவறான முடிவுகளை கூட எடுத்துவிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதல்லவா? அதனால்தான் உன் அப்பா நான் உனக்கு இந்த விஷயத்தை இந்த நேரத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று உன்னை சுற்றி வந்திருக்கின்றேன்.
வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வந்துவிட வேண்டும், எப்படியாவது உன்னை இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து கடந்து வர செய்ய வேண்டும் என்று தான் உனக்கான சூழ்நிலைகளை எல்லாம் நான் இங்கே ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றேன். அதுபோல உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் எல்லாம் யார் என்று தெரிந்து அதே நேரத்தில் அவர்கள் இப்படி நடந்து கொள்வதற்கான காரணம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதை மட்டும் நீ சரியாக தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டு விட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னோடு இந்த அப்பா நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே பயம் என்பது வேண்டாம். அப்பா ஆரம்பத்தில் உன் குடும்பத்தில் இருப்பவர்களால் பிரச்சனை என்று சொன்னவுடன் பதற்றமடைந்தாய் அல்லவா? எப்படி இவர்கள் உனக்கு பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதை நான் உனக்கு தெளிவாக சொல்லி விடுகின்றேன். அப்பா சொல்வதை கேட்டு நிச்சயமாக என் குழந்தை என்ன விஷயம் நடந்தது என்பதனை நீ தெரிந்து கொள். உன்னுடைய உடன் பிறந்த ஒருவர் உன் இல்லத்திற்கு மிகவும் அருகில் இருக்கின்ற ஒருவரோடு மிகுதியான நட்போடு இருக்கின்றார். அவர்கள் இவர்களோடு நல்லபடியாக பேச வேண்டும் என்பதற்காக எல்லா விஷயங்களையும் சுவாரஸ்யமாக அவர்களுக்கு சொல்லிவிடுவது உன்னுடன் பிறந்தவர்களின் வழக்கமாக இருக்கிறது. அப்படியானால் இவர்களுடைய பேச்சில் சுவாரஸ்யத்தை அதிகரிக்க வேண்டும் என்று கடைசியாக தன் கையில் எடுத்தது தன்னுடைய குடும்பத்தையே. அவர்களிடத்தில் விட்டு கொடுப்பதுதான். அதைத்தான் அங்கே அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய வீட்டில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும், உன்னுடைய சொந்த வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும், அது மட்டுமல்ல உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரின் விஷயங்களையும் அங்கு அக்கு வேறாக ஆணி வேறாக அவர்களிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி அவர்களிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இதை வைத்து என்ன செய்கிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னுடைய உடன் பிறந்த உறவானது எதற்காக இப்படியெல்லாம் யோசிக்க ஆரம்பித்தது என்று இந்த அப்பா சிந்தித்த பொழுதுதான் நான் புரிந்து கொண்ட ஒரு விஷயம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் சில காலமாகவே அருகில் இருப்பவர்களினால் மிகப்பெரிய மனவேதனையெல்லாம் தொற்றிக் கொண்டிருக்கின்றது. பக்கத்தில் இருப்பவர்கள் பேசுகின்ற பேச்சுகளும் அவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்களும் உனக்கு நிச்சயமாக பிடிக்கவில்லை. இவர்களை விட்டு தூரமாக எங்காவது சென்று விடலாமா, இடம் மாறுதலாகி சென்று விடலாமா என்ற எண்ணமெல்லாம் உனக்குள் வந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆனாலும் நீ உன்னுடைய இடத்தை மாற்றிக்கொள்ளாமல் எப்படியாவது இங்கேயே சமாளித்து இருந்து விடலாம் என்று நினைத்ததுதான் நீ உருண்டு புரண்டு எல்லா விஷயங்களையும் முயற்சிகள் செய்து வர வார்த்தை. ஆனால் அவர்கள் உனக்கு எதுவும் செய்யக்கூடாது என்று நினைக்கவில்லை. உனக்கு துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்க இவர்கள் மிகப்பெரிய அளவில் திட்டங்கள் போட தொடங்கிவிட்டார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் அதிகப்படியான கஷ்டங்களை உனக்கு மேலும் மேலும் கொடுத்து கொண்டு உன்னை வேதனைப்படுத்தவும் தொடங்கிவிட்டார்கள்.
நீ என்ன காரியம் செய்தாலும் அதை எதற்கெடுத்தாலும் ஏதாவது கிண்டல்களை செய்வதும் உன்னை பற்றி புரளிகள் பேசுவதும் பழக்கமாக வைத்திருக்கிறார்கள். நீ ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை சாதனையாக நினைத்து செய்து முடிக்கும் பொழுது இதுவெல்லாம் ஒரு விஷயமா, இதைவிட பெரிய பெரிய சாதனைகள் எல்லாம் எத்தனையோ பேர் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி உன்னுடைய மனதையும் ரணமாக்குகிறார்கள். நீ எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் இது எல்லாம் ஒரு விஷயமா என்று சொல்லி சொல்லியே உன்னை நாள்தோறும் மட்டம் தட்டி கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவும் நடக்கக்கூடாது, உன்னுடைய வாழ்க்கை கெடுக்க வேண்டும் என்று தான் புதிது புதிதாக பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் அங்கே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால் இவர்கள் நடவடிக்கைகள் பிடிக்காமல் நீ அவர்களை விட்டு ஒதுங்கி கொண்டாய் என்பதுதான் உண்மை. நாம் இவர்களோடு அதிகமாக பேசிக் கொண்டிருந்தோமானால் மேலும் மேலும் நம் மனதிற்குத்தான் அதிகமாக கஷ்டம் இருக்கும் என்று சொல்லி என் குழந்தை நீ அவர்களிடத்தில் பேசுவதையெல்லாம் நிறுத்திவிட்டாய் என்பது நிதர்சனமான உண்மை. நீ பேசினால்தானே உன்னை பற்றி அவர்கள் என்னவென்று தெரிந்து கொள்வார்கள். நீ பேசாத பொழுது வேறு யாராவது ஒரு இடத்தில் இருந்தாவது இந்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் அவர்கள் தேர்ந்தெடுத்தது உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற உன் உடன் பிறந்த உறவினை. ஒருவேளை உனக்கு உடன் பிறந்த உறவே இல்லாதவர்கள் என்ற சூழலில் இருக்குமானால் உன்னை பெற்றோர்கள் இப்படிப்பட்ட விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, அவர்களிடத்தில் உன்னுடைய உடன் பிறந்த உறவானது வேண்டுமென்றே உன்னை விட்டு கொடுக்க நினைக்கவில்லை. அவர்களிடத்தில் நாசுக்காக பேசுகிறேன் என்று சொல்லி சாதாரணமாக பேச ஆரம்பித்து அவர்கள் தன்னுடைய மனதில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கு யாரும் இல்லை என்று எண்ணிக்கொண்டு இவர்களிடத்தில் எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்கிறார்கள். அப்படி பகிர்ந்து கொள்ளும் போது நாட்கள் செல்ல செல்ல அவர்களுக்கு பேசுவதற்கு வேறு ஏதும் கதைகள் இல்லாமல் போய்விட்டது. அதனால் தான் குடும்பத்தில் உள்ள கதைகளை சுவாரஸ்யமாக இவர்களுக்கு சொல்ல தொடங்கிவிட்டார்கள் என்பதும் உண்மை. அப்படியே இவர்கள் சுவாரஸ்யமாக சொல்ல நினைத்த விஷயங்கள் கடைசியில் இப்பொழுது உனக்கு எதிராக நின்று கொண்டிருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிராக பல பிரச்சனைகளையும் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த விஷயங்களை எல்லாம் கேட்டு உன் உடன் பிறந்த உறவுக்கு ஆறுதலை சொல்வது போல சொல்லிவிட்டு மற்றவர்களிடத்தில் அங்கே சிரித்து மகிழ்வதையெல்லாம் உன் அப்பா நான் கண்டு கொண்டேன். இவர்கள் உன் குடும்ப விஷயங்களை கேட்டு சிரிப்பதோடு நிறுத்தி விட்டார்களா? அப்படியென்றால் இல்லை. மற்றவர்களிடத்தில் சொல்லி உன்னையும் உன் குடும்பத்தையும் கேலிகள் கேலிகள் செய்து அங்கே மன மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த பிரச்சனைகள் உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்களை எப்படி உருவாக்கலாம் என்பதையும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். உன் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இருக்கிறது, நீ மிகுந்த மன வருத்தத்தில் இருக்கிறாய் என்று தெரிந்து கொண்ட பிறகும் உன்னிடத்தில் வந்து உன்னுடைய மனதை காயப்படுத்துவது போல இவர்கள் பேசுவதை வழக்கமாக வைத்து கொண்டிருக்கின்றார்கள்.
என் அன்பு குழந்தையே, இன்று இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் உன் வாழ்க்கையில் நடக்கும் சில உண்மைகளை எல்லாம் நீ உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் நமக்கு நன்மையாகத்தான் செய்வார்கள், நல்லதைத்தான் நினைப்பார்கள் என்று முற்றிலுமாக சொல்லிவிட முடியாதல்லவா? அதனால் தான் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற உன்னுடைய உடன் பிறந்த உறவு செய்கின்ற இந்த தவறை நிச்சயமாக திருத்திவிட வேண்டும். அதற்கு உன் வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு சாதாரணமாக வாயில் சொன்னால் புரியாது. ஒரு முறை பட்டு திரிந்தால் அப்புறமாந்தான் நிச்சயமாக புரிந்துவிடும் அல்லவா? அதனால் இவர்களை திருந்துகின்ற வேலையை முயற்சிகள் செய்து பார். அப்படியும் இவர்கள் திருந்தவில்லை என்றால் அவர்களாகவே தானாக பட்டு தெரிந்து கொள்வார்கள் என்று சொல்லிவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்களில் மட்டும் நீ கவனத்தை செலுத்து. இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உனக்கு தெரிகிறதா இல்லையா என்பதை அறிவிக்கத்தான் உன் அப்பா உன்னை தேடி வந்து இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய உடன் பிறந்த உறவாக இருந்தாலும் நீ எவ்வளவுதான் அவர்களுக்கு அறிவுரைகளை சொன்னாலும் கடைசியில் உன்னை விட மற்றவர்கள் தான் முக்கியம் என்று அவர்கள் சொல்லிவிட்டு சென்று விடுகிறார்கள். அவர்களுக்கு கதைகளை பேசவும் தன்னிடத்தில் உள்ள விஷயங்களை எல்லாம் கேட்பதற்கு ஒரு ஆள் வேண்டும், அவ்வளவுதான். அதை ஒருவர் செய்துவிட்டார், அவர்கள்தான் இந்த உலகத்திலேயே மிக சிறந்தவர்கள் என்று சொல்லிவிடுகிறார்கள். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து நீ மீண்டு வரக்கூடிய தருணமும் வரத்தான் போகிறது. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் இந்த அப்பா சொல்கின்ற வார்த்தைகளை மதிப்பு கொடுத்து என் குழந்தை நீ ஏற்றுவிட்டாயானால் என்றுமே உன் வாழ்க்கையை பற்றி யாரும் எந்த நிலையிலும் கேலி செய்ய நினைக்க மாட்டார்கள். உன் வாழ்க்கை நல்லது கெட்டதோ இந்த அப்பா உன்னை மீட்டு எடுப்பேன், உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன் என்று மட்டும் நீ நம்பு. என் குழந்தையே, உனக்கு பிழைப்பதற்கு வழி தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, நடப்பதையெல்லாம் நீ சரியாக சுதாரித்து கொண்டே நல்ல விஷயங்களை மட்டும் செய்து வந்தால் போதும், உனக்கு எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.